நச்சரவமென்று என துவங்கும் காஞ்சிபுரத் Thirupugazh. நச்சரவமென்று நச்சரவம் என்று நச்சுமிழ் களங்க மதியாலும். நச்சு விரும்பி பிடிக்க வந்த கேது என்னும் பாம்பு தன்னை மென்று வெளிவிட்ட காரணத்தால் தானும் ஒரு விஷப்பாம்பு என்று சொல்லும்படி நச்சு விஷத்தை உமிழ்ந்து என் மீது கக்குகின்ற களங்கத்தை கரையை கொண்ட நிலவாலும், நத்தொடு சங்கினுடன் முழங்கு பேரொலி செய்கின்ற கடலாலும், கனத்தொடு மேகத்துடன் முழங்குகின்ற கடலாலும், அல்லது சங்கின் ஒலியுடன் மேகத்தின் இடியின் ஒலியும் கலந்தது போல பேரொலி எழுப்பி முழங்கும் விசேஷ அலைகளை வீசும் கடலாலும், பக்தி தொண்டு தெளிவு இரண்டும் இல்லாமல் ஆசைப்படுகின்றேன் என கூறி வந்த இந்த சிறு பெண் நொந்து மெலியாமல் எவ்வளவோ நெஞ்சிலே எத்தனங்களை முயற்சிகளை முயங்கி மேற்கொண்டு செய்பவளாகிய இவளை இந்த அளவிலே இப்பொழுதே அஞ்சல் என்று கூறி அருள் செய்ய வேண்டுகின்றேன். பச்சை மயிலை வாகனமாக கொண்டு பச்சை நிறம் கொண்ட வேடப்பெண் வள்ளி வாழ்ந்த பசுமை வாய்ந்த மலை வள்ளிமலையின் எவ்விடத்தும் உறைபவனே, அல்லது மரமங்கையுடன் பசுமை வாய்ந்த மலையிடங்களிலெல்லாம் எங்கும் உள்ள மலைகளிலும் உறைபவனே, பக்தியுடனே நிலைத்து நின்று அல்லது முறைமை ஒழுங்கு தவறாமல் நின்று பக்தி செய்கின்ற அன்பர் பூசிக்கும் பத்திரங்களை இலைகளை பூ இதழ்களை அணிந்து கொள்கின்ற திருவடியை உடையவனே. கச்சு இவர் ரவிக்கை இவர் ஏறி உள்ள அணிந்துள்ள தென்னங்குரும்பி போன்ற கொங்கைகளை கைத்தவர் வெறுத்தவர்களாகிய பெரியோர்கள் விரும்பும் கட்சியில் வீற்றிருக்கும் ஒளி வேலனே. கற்பக வனம் கொள் கற்பு அக விசும்பர் கைத்தலை களைந்த பெருமாளே. கற்பக காட்டிக் கொண்ட கற்பு நீதி நீரில் நிற்கும் அகம் உள்ளத்தை கொண்ட விண் உலகத்தவராம் தேவர்களின் கை விலங்குகளை அவிழ்த்திருந்த பெருமாளே. எவ்வளவோ நெஞ்சிலே முயற்சிகளை மேற்கொண்டு செய்பவளாகிய இவளை இப்பொழுதே அஞ்சல் என்று கூறி அருள் செய்ய வேண்டுகின்றேன்.
நச்சரவமென்று நச்சரவமென்று நச்சுமிழ் களங்க மதியாலும் நத்தொடு முழங்க நத்தொடு முழங்க நத்திரை வழங்க கடலாலும் இச்சையுணர்வின்றி இச்சையென வந்த இச்சிறுமி நொந்து மெலியாதே. எத்தனை நெஞ்சில் எத்தன முயங்கி இத்தனை இளஞ்சலென வேணும். பச்சை மயில் கொண்ட பச்சை மரமங்கை பச்சை மலை எங்கு முறைவோனே. பத்தியுடன் நின்று பத்தி செய்யும் அன்பர் பத்திரமணிந்த கழலோனே. கச்சிவர் குறும்பை கச்சவர் விரும்பு கச்சியில் அமர்ந்த கதிர்வேலாம். கற்பகவனங்குள் கற்பக விசும்பர் கைத்தளை களைந்த பெருமாளே. கைத்தளை களைந்த பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய வணக்கம்.